அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த லைக் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள் ப்ளீஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் வந்து ரீச் ஆகும். இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கரில் எப்படி வந்து ஒரு chickenpulao பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். எப்போதுமே பிரியாணியே செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக chickenpulao செஞ்சு பாருங்கள். சும்மா அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அது கூட கொஞ்சம் இன்க்ரீடியண்ட்டு சேர்த்து நம்ம வந்து பெரட்டி வச்சிடலாம். உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு தயிர், அது கூடவே கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், கறி மசாலா எல்லாத்தையுமே வந்து நல்லா பிசைஞ்சி அழுத்தம் கொடுத்து அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு விட்டுறலாம். அதுக்கப்புறம் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் குக்கரில் தாராளமாக எண்ணெய், நெய், நான் 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சாஜி ஜீரா, ஜீரகம், பெருஞ்சீரகம், அது கூடவே கொஞ்சோண்டு மிளகு, ரம்பை இலை எல்லாம் சேர்த்து நல்லா தடபுடாண்டு நம்மளுக்கு சத்தம் கிடச்சதுக்கப்புறம் நல்லா 3 பெரிய பல்லாரி வெங்காயத்தை நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணாதீங்க, கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுவும் லைட்டாக வந்து உங்களுக்கு ரோஸ் கலரில் மாறினதுக்கப்புறம் நம்ம பிரட்டி வச்சுருக்க சிக்கனை அது கூட சேர்த்து அந்த எண்ணெய் நெய்யிலே நல்லா வந்து கிண்டி விடலாம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் நெய் நம்மளுக்கு வாசம் அடித்ததுக்கப்புறம் 3 தக்காளியை நான் கொஞ்சம் ரேண்டமாக கட் பண்ணி அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மல்லி புதினா, கொஞ்சோண்டு தயிர் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அது கூடவே நம்ம எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ அதுக்கு உண்டான உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துருங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகா வேறு நம்ம சேர்த்துருக்கோம். அது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா. இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்து நம்ம பரட்டிக்கலாம் அந்த எண்ணெய் நெய்யில். அப்படியே அந்த மசாலா ஃபுல்லாக அந்த எண்ணெய் நெய்யில் நல்லா வந்து பிரண்டணும். நல்லா பெரட்டி வச்சதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோமோ அதோட அப்படியே டபுள் மடங்கு அளவுக்கு தண்ணியை வந்து அந்த ஏற்கனவே நம்ம கோழி பரட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஏனத்தில் ஊற்றி வச்சுக்கிங்க. அதுலேருந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இந்த கோழியில் இது ஊற்றிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரே ஒரு விசில் வர வரைக்கும் குக்கரில் வந்து வேக வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக ப்ரெஷர் போனதுக்கப்புறம் அதே ப்ரெஷர் குக்கரில் உங்களுக்கு தாராளமாக அந்த அரிசி போட்டு வேக வைக்கிற அளவுக்கு இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் குக்கர்லேயே நீங்கள் வேக வைங்க. எனக்கு அந்த அளவுக்கு இடம் இல்லாத பட்சத்தில் நான் வேறு ஏனத்துக்கு அப்படியே அந்த கிரேவியை நான் மாற்றிக்கிட்டேன். நம்ம மேற்கொண்டு நம்ம அந்த தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அளவு தண்ணி, அந்த தண்ணியும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். நல்லா வந்து தலபுலாண்டு இப்படி இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது நம்ம ஊற வச்சுருந்த அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்த அரிசியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதே ப்ரெஷர் குக்கர்னாலும் இதே வந்து மெத்தடு தான். இப்போ இது கூடவே வந்து கொடமிளகாவும் சேர்த்துக்கலாம். நீட்டு நீட்டமாக கட் பண்ணி கொடமிளகா. இப்போ இந்த பாட்டுங்கிறதுனால நான் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வைக்கிறேன். இதே நீங்கள் ப்ரெஷர் குக்குங்கும் போது நல்ல தலபுலன்னு முட்டை முட்டையாக அந்த பபுள்ஸ் வரும்போது நீங்கள் லிட்டு போட்டு மூடி ஒரு நீங்கள் வெயிட்டு போட்டுட்டு 2 விசில் விடுங்க. ஏன்னா ஏற்கனவே கோழி வந்து வெந்திருக்கும். உங்களுக்கு வெறும் ரைஸுக்கு மட்டும் 2 விசிலு. இப்போ நான் இது நார்மலாக வந்து தண்ணியும் அந்த அரிசியும் சம அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து கீழே தோசை தவா வச்சு அது மேலே ஏனத்தை வச்சு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு லோ ஃப்ளேமில் விட்டேன். இது கரெக்டாக நல்லா வந்து செட் ஆகிட்டு அப்படிங்கிற எந்த இதில் பார்க்கணுன்னா இந்த மேலே இருக்கிற அரிசியெல்லாம் நல்லா ஷார்ப்பாக நீட்டு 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 நீட்டமாக உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் கரெக்டான பதம். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடியிலேருந்து கை நீங்கள் விட்டு அப்படியே கிண்டி எடுத்தீங்கன்னா நல்லா அழகாக பொல பொலண்டு வரும். இதே தான் ப்ரெஷர் குக்கர்லேயும் 2 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஏனத்தில் மாற்றிடுங்க. நீங்கள் ப்ரெஷர் குக்கர்லேயே வச்சுருந்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று அந்த ஹீட்டில் ஒட்டி ஒரு மாதிரியாக களி மாதிரி ஆகிடும். டக்குன்னு ஏனத்தை மாற்றி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.